வணக்கம், ராஜேஸ்வரி நரன் கிருஷ்ணன் பேசுகிறேன். இந்த பதினெட்டு சித்தர்மார்களில் கோரக்கர்னு ஒருத்தர் இருக்காரு. அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏதாவது எனக்கு எனக்கு மனம் கஷ்டம் படும்போது அவரை நினச்சி விளக்கேற்றி வச்சு நான் சுவாமி அவரை நினச்சி வழிபடுவேன். அவரை பற்றி உங்களுக்கு நான் சொல்கிறேன், நான் கேளுங்க. ஒரு சமயம் சி- சிவபெருமானும் உமாதேவியும் அவங்க பிறப்பு இறப்பு பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது, அப்போ தேவலோகத்திலேருந்து ஒரு பெண் வந்து மீனா பிறக்குது. அந்த வயிற்றுக்குள்ள மீன் குட்டி இருந்திருக்கு. அது இந்த அந்த கதையை கேட்டுக்கிட்டே இருந்திருக்கு. கேட்டுட்டு இருக்கும்போது அந்த மீன் வெளியில வந்துடுது. வெளியில வந்த பிறகு சிவபெருமான் கால் பட்டோன்னா சாபம் வச்சுடாயிடுது உங்க தாய். உடனே இந்த பையன் இந்த பையனுக்கு இந்த கொ- வயிற்றுல இருந்த மீன் குட்டிக்கு உம் மச்சேந்திரன் பேர் வைக்கிறார் ஈசன். அந்த பிள்ளை வந்து பெரிய பிள்ளையாகிடுது. பெரிய பிள்ளையாகி பொதிகை மலைக்கு போய் தவம் இருக்கிற போது அந்த பையன் அந்த ப- அந்த அவர் தான் மச்சமுனின்னு சொல்றாங்க. அவர் போயிட்டு வரும்போது அவர் யாசகம் பெறறதுக்கு அந்த ஊருக்கு வராங்க. அந்த ஒரு கிராமத்துக்கு. அந்த கிராமத்துல ஒரு அம்மா ரொம்ப ஆஹ் அம்மா எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு, த- எனக்கு எனக்கு நீர் குடுமான்னு கேட்குறாங்க. அவர் உள்ளார கூ- வ- உள்ளார கூப்பிட்டு அவங்களுக்கு எல்லாம் போட்டு சாப்பாடு போடுறாங்க. சாப்பிட்டுட்டு ஏம்மா சோகமா இருக்கிறீங்க, தண்ணி கட்டுறதுக்கு சாப்பாடு போட்டு உபசரிச்சாங்க அந்த அம்மா. என்னம்மா உங்களுக்கு கஷ்டமா சொல்லுங்கன்னு சொல்லும்போது, எனக்கு இவ்வளோ வசதி இருந்து எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்றாங்க. அப்போ சரின்னு ஒரு து- தன் கையில இருக்கிற விபூதி எடுத்து, இதை வந்து நீங்க ரெண்டு பேரும் சாப்பிடுங்க, இரவு படுக்க முன்னாடி இதை கலந்து குடிச்சிட்டு படுங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லிடுறாங்க. அந்த துண்ணூர் எடுத்து சரின்னு போய் போயிறாரு, கொடுத்துட்டு போயிறாரு. அந்த அம்மா என்ன பண்றாங்க, தன் தோழிகிட்ட சொல்லும்போது அதெல்லாம் நீ சாப்பிடாதுன்னு சொல்லும்போது பயந்துட்டு இந்த அம்மா என்ன பண்றாங்க, இந்த துண்ணூர் எடுத்துட்டு போய் அடுப்பை எடுத்து அடுப்பு ம- அடுப்புல போய் போட்டுறாங்க. போட்டுட்டு அவங்க ஆஹ் போட்டுறாங்க. சரின்னு என்ன பண்ண, இவர் என்ன பண்றாரு, உம் போயிட்டு வராரு. ஒரு மூணு வருஷம் கழிச்சு வராரு. வந்தோடனே எங்கம்மா உன்னோட கொ- விபூதி கூட்டம் குழந்தை நல்லா இருக்கான்னு கேட்குறாரு. குழந்தை இல்லை சுவாமி அப்படின்னு சொல்லி, நான் நான் கொடுத்த து- விபூதி எங்கம்மான்னு கேட்குறாரு. நான் வந்து அடுப்புல போட்டுட்டேன்னு சொல்லும்போது அந்த இடத்த போடணும். போ போகிற புல் வந்து முளைந்திருக்கு. உடனே இதில் போட்டு பரவாயில்ல சொல்லிட்டு நான் சிவபெருமானை வந்து உண்மையா நான் நேசிக்கிறத உண்மையா இருந்தேன்னா அஹ் அந்த குழந்தை வெளியில வரும்னு சொல்லவும் அந்த குழந்தை வெளியில வருது. வெளியில வந்தோடனே அவங்க அம்மா பார்த்துட்டு, இந்த மாதிரி உனக்கு உங்ககிட்ட நான் வளர பாக்கியம் இல்லைம்மா, நான் சுவாமி குருநாதர் கூட நான் போறேன்னு சொல்லிட்டு குருநாதர் கூட போயிட்டு அந்த அவர் தான் கோரக்கர். இந்த உத்தரப்பிரதேசத்துலலாம் இருந்த கோரக்பூர்னு சொல்றாங்க. அங்க முபாரக்பூர், வடக்கு பொய்கைநல்லூர், இங்கெல்லாம் ஒவ்வொரு இடத்துலையும் இருக்கிறாரு. ஒரு நாள் என்ன போறேன், மற்ற மற்ற சிசு சீடருக்கு இவருடைய அருமை தெரியறதுக்காக இந்த மாதிரி எனக்கு வ- பிச்சை வந்து எடுத்துட்டு வந்து உணவு வழி எனக்கு உணவு அளிப்பாராம். அப்போ ஒரு நாள் போகும்போது ஒரு அந்தணர் வீட்டில் போய் சாப்பிடும் ஒரு வடை கொடுக்குறாங்க. அந்த வடை ரொம்ப ரொம்ப சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருந்திருக்கு. ஆனால் மறுநாளும் கேட்குறாரு. சரின்னு போறாங்க. அந்த அந்தணர் அம்மா எனக்கு தினைக்கு இப்படி வடை கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லும்போது, எனக்கே வந்து அஹ் உங்க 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 குருநாதருக்கு வேணும், குருநாதர் என்ன வடை தினைக்கு சாப்பிடணும்னு சொல்லிட்டு ஏளனமா சிரிக்கிறாங்க. அப்போ வந்து நீ கண்ணை குடுனா கொடுத்துருவியா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே நான் அப்படியே கொடுப்பேன்னு சொல்லிட்டு கத்தி வச்சிருக்க கத்தி எடுத்து கண்ணை குத்து கண்ணை கொடுக்கவும் பயந்துட்டு திரு வடை சுட்டு நெய்யில சுட்டு கொடுக்குறாரு. கொடுத்துட்றாங்க. கொடுத்து கண்ணை மூடிட்டே வந்திருக்கிறாரு. பார்த்தோன்னே ஏப்பா அப்படின்னு சொல்லும்போது தன்னுடைய ஆஹ் தவ வலிமையால அவர் கண்ணு குத்துறாரு. இந்த மாதிரி மற்ற சீடர்களுக்கு கோரக்கருடைய அருமையை விளக்குறாரு. அப்புறம் என்ன இன்னும் தவம் செய்யறாரு. தவம் செய்யும்போது உமாதேவியும் சிவபெருமானும் என்ன திருப்பி தவம் செய்யறாரு அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பெண்களை கொடுக்குறாங்க. அந்த ரெண்டு பெண்கள் வந்து இந்த என்னப்பா நீங்க இந்த ரெண்டு பேர் நிக்கிறீங்கன்னு கேட்கும்போது இந்த மாதிரி சிவபெருமான் வந்து உங்களுக்கு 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 பணிவிடை செய்யறதுக்கு அமுச்சுறாங்கன்னு சொல்லும்போது நீங்க வந்து புகையிலையாவும் கஞ்சா செடியா மாறணும்னு சொல்லி தாபம் விட்டாரு. அப்போ வந்து சிவபெருமான் வராரு. ஏன் இப்படி சொன்னாரு, ஏன் ஏன்ப்பா தவம் இருக்கு, இல்லை உங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்றாரு. சரின்னு காட்சி கொடுத்துட்டு போயிடறாங்க. இவர் வந்து ஒவ்வொரு ஊருக்கும் வடக்கு பகுதியில போய் கடைசியா போய் தவம் இருக்கிறாரு. அங்க நிறைய பேர்த்து காட்சி கொடுக்குறாரு. நாங்களும் போய் எல்லாரும் அங்க நய இரவு தங்கி இருந்துட்டு காலையில இருந்து சுவாமியை பார்த்துட்டு போவாங்க. ஒவ்வொரு நாள் இரவுக்கும் அந்த யாசகம் பிறருக்கு அந்த ஒவ்வொரு கோரக்கரும் ஒவ்வொரு ஒவ்வொரு வீட்லயும் போய் யாசகம் போறாப்புல இன்னமும் அவங்க வந்து காவடி மாதிரி வச்சுக்கிட்டு ரெண்டு பாத்திரத்தை எடுத்துட்டு போய் கோரக்கரை வழிபட்டு ஒவ்வொரு வீடா போய் பிச்சை எடுத்துட்டு வந்து அந்த கோயிலில் வச்சு சுவாமிக்கு பிரசாதம் பண்ணி அதுதான் மக்கள்லாம் சாப்பிடுவோம். எல்லா வியாதிகள் எல்லாம் குணமாயிரும். என்ன குழந்தை பேர் எதுவும் இன்னமும் அந்த அந்த அதை வழிபட்டுட்டு இருக்காங்க. அவர் செஞ்சதை வந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஒரு நாள் ஒரு ஒரு படகு ஓட்டி என்ன பண்றாரு, ஒரு செட்டியார் என்ன பண்றாங்க, அவருக்கு வந்து அந்த மனைவி வந்து சாப்பாடு எடுத்துட்டு இருக்காங்க. இவர் என்ன பண்ண கோரக்கர் என்ன பண்றாரு, அம்மா எனக்கு பசிக்குது சாப்பாடு கொடுங்கன்னு கேட்டிருக்காரு. உடனே சரிப்பா தரேன்னு எல்லாம் போட்டு சாப்பாடு போடுறாங்க. சாப்பிட்டுட்டு நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன், நான் போய் என் கணவருக்கு சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, வேணாம் நீ எடுத்துட்டு போப்பா போம்மா சாப்பாடு இருக்குன்னு சொல்லி போனா திறந்து போட்டா ஆஹ் சாப்பாடு இருந்து எல்லாம் போட்டு சாப்பாடு என்ன அப்படின்னு ரொம்ப இன்னைக்கு ரொம்ப ருசியா இருக்கு சாப்பாடு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அம்மா இப்படி சொல்லிட்டு வா பார்க்கலாம்னு சொல்லிட்டு அங்க போகும்போது பாதம் மட்டும் தான் இருந்திருக்கு. பாதம் அந்த இடத்துல தான் இவர் வடக்கு போகிறன்னு சொல்லிட்டு அந்த செட்டியார் தான் கட்டியிருக்கிறாரு. அவர் வந்து அந்த நாளை ஒரு பெரிய திருநாளா அந்த ஊர்ல கொண்டாடுறாங்க. வைகை பொய்கை அங்க சுவாமி வந்து முத நாள் ராத்திரி தங்கி இருந்துட்டு படுத்து இருந்துட்டு காலையில குளிச்சுட்டு போறாங்க. நானும் போய் அங்க போய் தங்கி இருந்துட்டு சுவாமியை பார்த்துட்டு இருந்தேன். எல்லா இடத்துலையும் தியானம் பண்ணலாம். அவருக்கு முன்னாடி தியானம் பண்ணலாம். பின்பக்கமும் மொசைக் கல் மாதிரி போட்டிருக்காங்க. அங்க போய் நம்ம மறந்து நம்ம ம மனம் திறந்து நம்மளை தியானம் பண்ணும்போது நம்முடைய கவலைகள்லாம் போய் ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம். எல்லா கவலைகளும் அங்கே போனால் போய் நீங்களும் ஒரு தடவை உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது நீங்கள் வடக்கு போய் பார்த்துட்டு வாங்க, சுவாமியை பார்த்துட்டு வாங்க. உங்க குடும்பத்தில் இருக்க எல்லா கவலைகளும் தீர்ந்து போயிடும். நீங்க சந்தோஷமா இருங்க. வணக்கம், நன்றி.